இன்றைக்கி பாரிஜாதத்தில் நிறையா பூத்துட்ருக்குங்க. இதே ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, கை ரம்பிருச்சி, பத்து, பன்னெண்டு, இங்கே ஒன்று, பதிமூணு பூ பூத்துருக்குங்க. செடி வச்சதுலேருந்தே இன்றைக்கி தான் பதிமூணு பூ பூத்துருக்கு. இருவாச்சி மல்லி இருக்குது. ரெண்டு செடியில் தான் பூக்கள் இருக்குங்க இன்றைக்கி பூஜைக்கு. இதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு காட்டுறேன். அவ்வளோதான், ஒன்று இருக்கிறது மொட்டுக்கள் தான் இருக்குது. இங்கே ஒரு டிராகன் ஒளிஞ்சிட்ருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.